ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து நம்ம குட் பேட் அக்லி படத்துக்கான trailer எப்போ வெளியாகும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன அப்டேட் ஒன்று கிடச்சிருக்குங்க. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம குட் பேட் அக்லி படம் வந்து நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் ஏப்ரல் பத்து வந்து நம்ம அஜித் சார் நடிப்பில் வெளியாக போகிறதா வந்து தகவல் வந்துருந்துச்சு. அண்ட் இன்றைக்கி நம்ம இன்னொரு வீடியோ ஒன்று சொல்லியிருக்கோம், நம்ம குட் பேட் அக்லி படத்தோடைய ப்ரீமியர் ஷோ வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரைலரோட அப்டேட் எப்போ வரப்போகிறது அப்படின்னு வந்து ஒரு தகவல் ஒன்று நியூஸ் பரவிட்டு வருது. அது வந்து ஆக்சுவலாக அஃபிஷியலான நியூஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த படத்தோடைய trailer, அதாவது அந்த படத்தோடைய trailer நம்ம எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தேழாந்தேதி ஆறு மணிக்கு வந்து நம்ம குட் பேட் அக்லி படத்துக்கான trailer வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு வந்து அஃபிஷியலாக நியூஸ் வந்திருக்கு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்னு தான் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறோங்க.